வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Rohini தியேட்டர்ல நரிக்குறவர்களுக்கு என்னதான் நடந்துச்சு, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நடிகர் சிம்பு அவர்கள் நடித்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆகிடும். ஆனால் pathu thala படம் சந்திச்சிருக்கிறது ஒரு வினோதமான விஷயங்க. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா நரிக்குறவர்கள் சார்ந்து ஒரு விஷயம் பூமாச்சு. ஒட்டுமொத்த தமிழகமும் அதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. இதோட இம்பாக்ட் எங்கேருந்து படத்தோட வசூலை பாதிச்சிருமோன்ற பயம் ஏற்படுற அளவுக்கு விவகாரம் அவ்வளோ பெருசாக மாறி நிற்குது. ஒட்டுமொத்த சினிமா துறையினர் மட்டும் கிடையாதுங்க, அரசியல் பிரபலங்களே அந்த ரோஹிணி தியேட்டரில் நடந்த இஷ்யூ இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை சார்ந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. ஆப்வியஸாக pathu thala படத்துக்கும் இந்த நிகழ்வுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் இந்த நிகழ்வு ஆரம்பிச்சதே pathu thala release ஆச்சு பார்த்தீங்களா, அதை சார்ந்து தான். இப்போ கான்டென்ட்ல ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாம். நம்ம கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா rohini theatre இருக்குது. சென்னையில் இருக்கவங்களுக்கு அந்த தியேட்டர் எவ்வளோ மவுசுக்குரியதுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சூப்பர் ஸ்டார் படம்லாம் உள்ளே பார்க்க போனீங்கன்னா தெரியும் உண்மையிலே ரோஹிணி தியேட்டர்னா என்னன்னு சொல்லிட்டு. முக்கியமான அந்த ஒரு மாஸ் சீக்வன்ஸ்லாம் வர்றப்ப ஃப்ளோர் மேலே ஃபுல்லாக லைட்டை போடுறது, அப்படி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுறது, அங்கே பெரிய பெரிய ஆக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டேரக்டர்ஸ்லாம் வந்து படத்தை பார்த்து ரசிகர்களோடு பார்த்து என்ஜாய் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் பேர் போன தேட்டர் தான் சென்னை கோயம்பேட்டில் இருக்க rohini theatre. இந்த தியேட்டரில் pathu thala படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுங்க. அந்த படத்தை நீங்களும் பாருங்கம்மா அப்படின்னுட்டு ஒரு புண்ணியவன் என்ன பண்ணியிருக்காரு, பத்து நரிக்குறவர்களுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. அந்த டிக்கெட்ஸ் எடுத்துக்கிட்டு குழந்தை குட்டியோடு அந்த நரிக்குறவர்கள் ரோஹிணி தியேட்டருக்கு வந்திருக்காங்க. வந்த அவங்க கிட்ட இந்த ஊழியர் இருக்காரு பாருங்க. இப்ப இணையம் முழுக்கவே இந்த ஊழியரோட முகம் தான் பயங்கரமா பேசப்பட்டு இருக்கு. இவர் என்ன பண்ணிட்டாரு, மதிக்கவே இல்லை. பாக்குறப்ப தெரியும் எவ்வளவு கேர்லெஸ்ஸா அவங்களை ஹேண்டில் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மதிக்கவே மாட்டாருங்க. அவங்க டிக்கெட்டை காட்டுறாங்க, உள்ள விடுங்க அப்படின்ட்டு. ஆனா இவர் அந்த டிக்கெட்டை வாங்கி கூட பார்க்கல. அதுதான் கொடுமை இதுல. அவரு புறக்கணிச்சிட்டே இருக்காரு, போ வெளியே போங்க வெளியே போங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இடத்துல அங்க இருந்த ரசிகர் ஒருத்தர் கேள்வி கேட்டாருங்க. ஆக்சுவலா ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, அங்க ஒருத்தர் கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிருக்காப்புல. கேட்கறப்ப அவரையும் மதிக்கல. ஏன்னா இவங்க நரிக்குறவர்கள் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். இவங்க பண்ண தப்பு என்னங்க, ஒரு படம் பார்க்க போனாங்க அவ்வளவுதான். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. ஏதோ ஒரு புண்ணியமா டிக்கெட் வாங்கி கொடுத்துருக்காரு, அதுக்காக படம் பார்க்கலாம்னு போயிருக்காங்க. படம் பார்க்கணும்னு நினைச்சு ஒரு பேசிக்கான ஆசை தாங்க, பெரிய ஆசைலாம் கிடையாது. இதுக்கு கூட அவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னா எவ்வளவு கொடுமைன்னு புரியுதா உங்களுக்கு? இந்த கான்டென்ட்டை லேசான கான்டென்ட்னு நினைச்சிடாதீங்க. போக போக தான் இதுக்கான வீரியமும் உங்களுக்கு புரியும். இந்த பாதிக்கப்பட்ட நரிக்குறவர்கள் இருக்காங்களே, அவங்க செய்தியாளர்கள்கிட்ட பேசினாங்க. ஆனால் இந்த விஷயத்துல நியூஸ் சேனல்ஸை பாராட்டியாகணுங்க. நிறைய பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த விஷயத்தை எல்லா சேனலையும் கவர் பண்ணாங்க. அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் ஃபர்ஸ்ட்.
இவங்கெல்லாம் பேட்டி எடுக்கிறப்ப அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, Pathu Thala படம் பார்க்கறதுக்கு நாங்கள் ஆசாசியாக வந்தோங்க தேட்டருக்கு, ரோகிணிக்கு. ஆனால் எங்களுக்கு அவங்க அனுமதி மறுத்துட்டாங்க. அந்த அண்ணன் அப்போ கூட மரியாதை தான் பேசுகிறாங்க, வாடா போடான்லாம் சொல்ல, அந்த அண்ணன் என்னை திட்டிட்டாருங்க, அதோ உள்ள நாங்கள் போக முற்பட்டா விரட்டுறாங்க, நாங்கள் என்னங்க பண்ணோம், ஒரு படம் தாங்க பார்க்க வந்தோம் அப்படின்றாங்க. அவ்வளோ இன்னசென்ட்டாக பேசுகிறாங்க. அவங்க பேட்டியை பார்க்குறப்ப நமக்கே ஏன்பா இவங்க என்னப்பா பாவம் பண்ணாங்க, ஒரு படம் பார்க்கறதுக்கு உள்ள அனுமதிச்சுக்கலாமே, அந்த ஆதங்கம் தான் ஏற்படும். விஜய் அஜித் படத்தை கூட நாங்கள் பார்க்கறதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி அப்பவும் இதையே தான் பண்ணாங்க, எங்களை பார்த்தாலே அவர் உள்ள விட மாட்டுறாருங்க. பர்டிகுலராக அவரை மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தாங்க நிறைய பேரும். அவர் எங்ககிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காரு, எங்களை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கல போல. உதயம் காசி தேட்டரில் கூட இப்படிலாம் கிடையாதுங்க, ஆனால் ரோகிணியில இப்படிலாம் பண்றாங்கன்னு அவங்க பேட்டியே கொடுத்துருந்தாங்க. இந்த வார்த்தைகளோட வீரியம் தெரியுதா? அவங்களுக்கு எங்களை பார்த்தாலே பிடிக்கல போல, அந்த வழி புரியுதா உங்களுக்கு? அனுபவிச்சது மட்டும் தான் தெரியும். சரி என்னங்க இது போல ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட் செக்கர் இருக்காரு பாருங்க, ரோஹிணி தேட்டரோட ஊழியர், அவர்கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அப்போ அவர் என்ன பதில் சொன்னார்னா, இல்லைங்க இங்க குழந்தைங்களுக்குலாம் அனுமதி கிடையாது அப்படின்ட்டாரு. அதுக்கு அந்த செய்தியாளர் கேட்கிறாரு, குழந்தைங்களை அனுமதி இல்லையா? அப்போ ரோஹிணி தேட்டர்ல இவ்வளோ பேர் போறாங்களே, கை குழந்தை தூக்கிட்டு சின்ன சின்ன குழந்தைய தூக்கிட்டு உள்ள, அவங்கள மட்டும் அனுமதிக்கிறீங்க, அப்போ இவங்கள மட்டும் அனுமதிக்க மாட்டீங்க, அவங்க நரிக்குறவர்கள் அப்படின்னு ஒரே காரணம் தானே அப்படின்னு கேட்கறாங்க. எதுக்கு மழுப்போம் மழுப்புன்னு மழுப்பிட்டு நாங்கள் என்னங்க பண்றது, நிர்வாகம் என்ன சொல்லுதோ அந்த வேலையை நாங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோ இன்டர்நெட்ல ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க ஒரு கட்டத்தில். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட தீண்டாமையா அப்படின்னு நெட்டிசன்ஸ் ஆவேசமா பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற தேவையில்லாத விஷயங்கள்ல ரசிகர்கள் அடிச்சுப்பாங்க பாருங்க, யூஸ்லெஸ்ஸான விஷயம், அதை தூக்கி போடுங்க. ஆனா இந்த விவகாரம் சார்ந்து பதிவிட்டாங்க பாத்தீங்களா, எல்லாருக்குமே ஹேட்ஸ் ஆஃப். பேசக்கூடிய முக்கியமான விஷயம் இதுதான், பேசப்பட வேண்டிய விஷயம் இதுதான். சும்மா டெக்ஸ்டில் மட்டும் தீண்டாமை இல்லைன்னு போறதுல பிரயோஜனமே கிடையாது. நிஜ வாழ்க்கையில ரத்தமா சாதியமா தீண்டாமை இல்லாம இருக்கணும். ஆனா கண்ணு முன்னாடி பார்த்துருக்குமே தீண்டாமையா, இது யாரால மறுக்க முடியும்? வீடியோ எவிடன்ஸே கையில இருக்க எல்லாருக்கிட்டையும். இந்த விவகாரத்தினால கோபம் இருந்த நெட்டிசன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, கருத்து பதிவிட்டது மட்டும் இல்லாம பாய்காட் ரோஹிணி அப்படின்னு ட்விட்டர்ல ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி தியேட்டரை புறக்கணிங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இது போல தீண்டாம கடைபிடிக்கிற ஒரு தியேட்டருக்கு போயிட்டு படம் பார்க்கலாமா, அது இந்த ஜென்ரேஷன் சரியா இருக்குமா? நாம நிறைய விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கிறவங்க. அப்படி இருக்கிறப்ப இது போல அநியாயம் ஒண்ணு சக மனுஷனுக்கு இழைக்கப்படுறப்ப நாம சந்தோஷமா எப்படி உள்ள போயிட்டு ஏசியை வாங்கிட்டு படம் பார்த்துட்டு இருக்கிறது, புறக்கணிங்க அப்படின்னு அந்த ஹேஷ்டேக்கை பயங்கர ட்ரெண்டா மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது கூடவே சேர்த்து ஒரு சில நெட்டிசன்ஸ் என்ன பதிவிட்டாங்கன்னா, நம்மளோட பாய்காட் ரோஹிணி அப்படின்ற ஹேஷ்டேக் நல்ல மக்கள் மத்தியில் ரீச் ஆயிட்டு இருக்கு, இதன் விளைவா அந்த தியேட்டருக்கு வருவாங்களே அவங்களோட எண்ணிக்கை சரசரன்னு குறைஞ்சிருக்கு, மக்கள் புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு இன்னும் கூடுதலான பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாம் அப்படியே எஸ்கலேட் ஆகிட்டே இருக்குங்க. கரெக்டாக அப்பதான் ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியே வருது. இப்ப நீங்க ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ஸ்டேட்மெண்ட் தான். இதை வெளியிட்டது வேற யாரும் கிடையாது, சாட்சாத் ரோஹிணி தியேட்டர் நிர்வாகம். அவங்க ட்விட்டர் பேஜில் வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன தெரியுமா அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க, யூஏ சர்டிபிகேட் பெற்ற படம் தான் pathu thala. சட்டப்படி பார்த்தா பன்னெண்டு வயசுக்குட்பட்ட குழந்தைங்களுக்கு அனுமதி கிடையாது இந்த யூஏ சர்டிபிகேட் வந்துச்சுன்னா. இதனால தான் எங்களோட ஊழியர்கள் அப்படி செஞ்சாங்க, அவங்கள உள்ள அனுமதிக்கல. அந்த குழந்தைங்க வயசு, அந்த லேடி கூட்டம் அந்த குழந்தைங்க இருக்காங்களே, அந்த நரிக்குறவர்கள், அவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு ரெண்டு வயசு, இன்னொரு குழந்தைக்கு ஆறு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு அப்படின்னு வயது வாரியாவே அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவங்க விவரிச்சிருக்காங்க. இதோட அந்த ஸ்டேட்மெண்ட் முடியல, இதுக்கப்புறம் தான் மெயின் மேட்டர் ஆரம்பிக்குது. இதை பத்தின, அதாவது அங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயம் சார்ந்து முழு புரிதல் இல்லாத சில மக்கள் தவறா நினைச்சுக்கிட்டாங்க, அவங்க பெர்ஸ்பெக்டிவ் தவறா அமைஞ்சிடுச்சு. இந்த விஷயம் சென்சிட்டிவா மாறக்கூடாது அப்படின்னு நாங்க முடிவெடுத்தோம். அதன் காரணமா இந்த அனுமதி மறுக்கப்பட்டதா சொல்லப்படுற அந்த நரிக்குறவர் குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்கள அந்த ஷோலேயே உள்ள படம் பார்க்க அனுமதிச்சிருக்காங்களாம். இதை வாய் வார்த்தையா போட்டாங்கன்னா நம்ப முடியாதுல்ல, வீடியோ எவிடன்ஸ் வேணும்ல. இதை rohini theatre என்ன பண்ணிருக்காங்க, உள்ள அவங்க படம் பார்த்துட்டு இருக்கிறத வீடியோவா எடுத்து அதே ரோஹிணியோட ட்விட்டர் பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. என்னப்பா இது அப்படின்னா யூஏ படத்துக்கு குழந்தைங்க அனுமதி இல்லையா, பேரண்ட்ஸ் கூட போலாமா இல்ல தனியா கூட போலாமா, இது போல டவுட் பல பேருக்கு இப்போ வந்திருக்கும். இதுல யார் விளக்கம் சொன்னா சரியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, வெளியாட்கள் சொன்னா கூட பெருசா சரியா இருக்காது, திரைத்துறையில இருக்காங்களே அவங்க சொன்னதா கரெக்டா இருக்கும். அந்த வகையில இந்த pathu thala படத்தோட டைரக்டர் இருக்கார்ல கிருஷ்ணா அவர்கள், இவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க, என்ன சார் உங்க படம் ரிலீஸ் ஆயிருக்கு, இந்த நேரத்துல ரோஹிணி தேட்டர்ல இப்படி ஒன்று நடந்திருக்கு, இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அவர் அப்ப என்ன சொன்னார்னா, ஐயோ யூஏ சர்டிபிகேட் அப்படின்றத தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பல பேரும். ஆக்சுவலா அவங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது. இந்த யூஏ சர்டிபிகேட் அப்படின்றதுக்கான அர்த்தம் குழந்தைங்க தனியா வந்து படம் பார்க்க கூடாது அப்படிதான் எடுத்துக்கணுமே தவிர பெற்றோரோடு குழந்தைங்க வந்தா தாராளமா உள்ள அலோவ் பண்ணலாம். அதுதான் யூஏ சர்டிபிகேட் உணர்த்துது. இதை சரியா புரிஞ்சிக்காம எப்படிங்க தப்பா இது போல பிஹேவ் பண்ணலாம் அப்படின்னு இருக்காரு. சோ நரிக்குறவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அவங்களுக்கு ஆதரவா தான் கிருஷ்ணா அவர்களும் குரல் கொடுத்திருக்காரு. இந்தியன் சினிமாவோட லைப்ரரி கமல்ஹாசன் அவர்கள் அவரும் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாருங்க. ரோஹிணி தியேட்டரோட இன்டீரியர் இருக்குல்ல, அந்த போட்டோ ஏந்திய ஒரு நியூஸ் ஆர்டிக்கிளை எடுத்து தன்னோட ட்விட்டர் பேஜ்ல அவரோட பதிவிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு, டிக்கெட் இருந்தும் நாடோடி பழங்குடியினருக்கு திரையரங்கிற்குள் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு கிளம்பிய பிறகு அவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர், இது கண்டிக்கத்தக்கதுன்னு போட்டிருக்காரு. புரியுதா எங்க ஆரம்பிச்ச பிரச்சனை இந்த சினிமா லைப்ரரி வரைக்கும் வந்து நின்றுருக்கு. இதோடு நின்றுச்சாப்பான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. மற்ற கலைஞர்களும் வாய் திறந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வரவேற்கணுங்க. யாரோ ஒருத்தருக்கு பிரச்சனை, நாம சினிமால சம்பாரிச்சுட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னு இல்லாம வாய் திறந்திருக்காங்க எல்லாரும். இதை மனப்பூர்வமா வரவேற்கலாம். இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி we Prakash Kumar அவர்கள் அவர் என்ன பதிவிட்டிருக்காரு, அந்த சகோதரியும் சகோதரர்களும் பின் தாமதமாக அனுமதிக்கப்பட்டதாக விவரம் தெரிகிறது. எனினும் முதலில் அனுமதிக்க மறுத்ததை எவ்விதத்திலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. கலைகள் அனைவருக்கும் சொந்தமானது. இதை விட நல்லா அடிச்சா மாதிரி வேற யாராலும் சொல்ல முடியாது. கலையில என்னங்க உங்களுக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தம்ன்றது எல்லாருக்கும் சொந்தமானது. இதை தான் ஜி we Prakash Kumar அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள், இவரு ட்வீட்லலாம் பேசலாங்க, டைரக்டா பிரஸ் மீட்லேயே பேசிட்டாப்புல.
பிரஸ் மீட்ல இவர்கிட்ட அந்த கேள்வி முன்னெடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப அந்த மனுஷன் தெளிவா சொல்லியிருந்தாரு, தன்னோட அதிருப்தி இருக்குல்ல அதை பதிவு பண்ணியிருந்தாரு. முழுக்க முழுக்க இந்த ரோஹிணி தேட்டர்ல தீண்டாமை இழைக்கப்பட்ட அந்த நரிக்குறவர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு ஆதரவா பேசியிருந்தாரு.
இன்னைக்கு காலைல ரோஹிணி தியேட்டர்ல வந்து படம்
சார் ஏன் சார் எதையா அது முடிஞ்சிருச்சு, அது முடிஞ்சிருச்சு சார்.
வெளியில மக்கள் காத்திருக்காங்க, வாங்க.
அது அது அழகாக முடிஞ்சிருச்சு. அது வந்து இல்லை பரவாயில்ல சார். எப்பயுமே எங்கேயுமே இன்னொரு மனுஷனை ஒடுக்கப்படுறதும் நசுக்கப்படுறதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது சார். அது என்ன காரணமாக இருந்தாலும் சரி, அது எங்கே நடந்தாலுமே சரி சார். இந்த பூமி நம்ம மனுஷ பயலுங்களாம் ஒன்றா வாழ்கிறதுக்காக படைக்கப்பட்டது தான் அது. அதில் வேற்றுமையை யார் எந்த வகையில் வந்து சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அது எங்கே நடந்தாலும் சரி. ஓகே தானே?
இந்த நட்சத்திரங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நடிகை பிரியா பவானி சங்கர் அவர்களும் இந்த விஷயத்துல உண்மையை உடைச்சி பேசியிருக்காங்க. அவங்க போட்டிருக்க ட்வீட்ல பாத்தீங்கன்னா, எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு போறப்போ டிக்கெட் இருக்குல்ல ஏன் உள்ள விட மாட்டீங்கன்னு கேட்ட அந்த குரல் தான் இது போன்ற செயலுக்கு எதிரான முதல் குரல். ஏன்னா அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் கேட்பாரு, எங்க அதான் டிக்கெட் இருக்குல்ல ஏன் உள்ள விட மாட்டீங்கன்னு. அதான் இவங்க இங்க கோட் பண்றாங்க. அவங்க உடைதான் திரையரங்க நிர்வாகிகளுக்கு பிரச்சனைனா அவர்கள் அறிய அடைய வேண்டிய நாகரிகம் ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இப்படி எல்லாருமே ரோஹிணி தேட்டர்ல நடந்த அந்த நிகழ்வு சார்ந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? ஏன்னா அந்த தியேட்டர் நிர்வாகம் அந்த ஸ்டேட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணியும் கொந்தளிப்பு அடங்கலை. ஏன்னா நடந்திருக்கிறது அப்பேற்பட்ட விஷயங்க. இதோட வழியை உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, நம்ம குடும்பத்துல இருக்க யாராவது ஒருத்தரை இது போல ஒரு ஊழியர் டிக்கெட்டை கையில வச்சிருந்தோம், உன் உடை சரியா இல்லை, நீ வந்து இது இல்லை அது இல்லை அதுன்னு சொல்லி உங்களை வெளியே துரத்தி விடுறாங்க அப்படின்னா நமக்கு அந்த விஷயம் தெரியறப்ப எவ்வளவு வலிக்கும், அந்த அவமானகரமான விஷயம். இதே தான் அவங்களுக்கும். எல்லா மனுஷனுங்களையும் ஃபீல் இருக்கும், இவங்களுக்கு தான் இருக்கும் இவங்களுக்கு இருக்காதுன்னா சொல்லவே முடியாது. எல்லாருக்குமே உணர்ச்சி ஒன்று தான். அதனால தான் இப்போ வரைக்கும் கொந்தளிப்பு அடங்கலை. இந்த ரோஹிணி தேட்டர்னா இப்போ பாவம் அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கு. அப்படின்னா படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், இதுக்கப்புறம் ஃபுல்லாக அதை நோக்கி தான் நம்ம போக போறோம். இந்த தேட்டருக்கே போலீஸும் வட்டாட்சியரும் நேரில் போயிட்டாங்க. போனவங்க இந்த சாதிய வன்கொடுமை நடந்ததா இல்லையா இதை சார்ந்து ஃபுல்லா விசாரணை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த தேட்டர் ஊழியர்கள் ரெண்டு பேர், ராமலிங்கம் அண்ட் குமரேசன், இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதோடு நிக்கல, ரோஹிணி தியேட்டர் நிர்வாகிகளுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. மதுரவாயல் ஏசி இருக்கார்ல, லா அண்ட் ஆர்டர் ஏசி முன்னாடி இவங்க ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதோடவும் நிக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல சொத்து வரி பாக்கிய இந்த ரோஹிணி தியேட்டர் நிர்வாகம் என்ன அப்படியே வச்சுக்கிட்டு இருக்குப்பா அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க நெட்டிசன்ஸ். சமூக வலைதளத்துல இந்த விஷயம் பரவலா பேசப்பட்டு இருக்கு. என்னப்பா இவங்க சொத்து வரி கட்டாம இருக்காங்க ரோஹிணி தியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த தியேட்டர் நிர்வாகிகளுக்கே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துற விஷயம் தான். ஏன்னா பிரச்சனை எங்கேயோ ஆரம்பிச்சுது, ஆனா டாக்ஸ் பாக்கி வரைக்கும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா தியேட்டர் நிர்வாகிகள் கண்டிப்பா தலைவலி கொடுக்கக்கூடிய விஷயம் தான். இதை பத்தி இந்த பதிவுகள்லாம் சமூக வலைதளத்துல என்ன உலவிட்டு இருக்குன்னா, இந்த சொத்து வரி பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பாக்கி நிக்குது. மாநகராட்சி இதனால பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இவங்களுக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. இது சமீபத்துல நடந்தது. ஒட்டு மொத்தமா நிலுவையில இருக்கிற அந்த பாக்கி அமௌண்ட் மட்டுமே இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தமான கேஸ் ஹைகோர்ட்ல நடந்துகிட்டு இருக்குன்னு நெட்டிசன்ஸ் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சமூக வலைதளத்துல பரபரப்பா இப்ப பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தனியா ஒரு விளக்கத்தை ரோஹிணி தேட்டர் வெளியிடுவாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் அதிகம். இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குறீங்களா, இதுவும் சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் தாங்க. என்னன்னா, ரோஹிணி தியேட்டர் நிர்வாகம் வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இதை நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு படிவத்தை இணைச்சு பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் பால்கனிக்கு பதினஞ்சு ரூபா, ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு பத்து ரூபா, செகண்ட் கிளாஸுக்கு எட்டு ரூபா, தேர்ட் கிளாஸுக்கு அஞ்சு ரூபா மட்டும்தான் டிக்கெட் கட்டணம் வசூலிக்கிறதா இந்த தியேட்டர் நிர்வாகம் ஏமாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு இதுல பதிவிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை காமிச்சு தான் அவங்க வரி ஏய்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு ஒரு பெரிய அலிகேஷன் முன்வைக்கப்பட்டிருக்கு. நரிக்குறவர்களுக்கு அனுமதி மறுப்பு இந்த ஒரு விஷயத்துல ஆரம்பிச்சதா வரி பாக்கி எவ்வளவு வச்சிருக்கான்ற வரைக்கும் பல நெட்டிசன்ஸை பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்களா. இது இதோடு நிக்கலைங்க, திரும்ப ஒரு பெரிய அடி ரோஹிணி தியேட்டர் நிர்வாகத்துக்கு விழுந்திருக்கு. என்னன்னா, மனித உரிமை ஆணையம் இருக்குல்ல, அவங்க டைரக்டா களமிறங்கி இருக்காங்க விசாரிக்கிறதுக்காக. ஏப்பா அவங்களுக்கு யாருப்பா கம்ப்ளைண்ட் பண்ணா அப்படின்னு டவுட் உங்களுக்கு வரும். இங்க தாங்க மனித உரிமை ஆணையத்தை பாராட்டி ஆகணும். அவங்க கம்ப்ளைண்ட் எதுவுமே ரிசீவ் பண்ணல, ஆனா தாமா முன் வந்து விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த வீடியோ அவ்வளோ வைரலா போச்சுல, அதனால மட்டும்தான் அந்த வீடியோ வீடியோ அடிக்கடி சொல்ற பாருங்க. அந்த வீடியோ எடுத்த நபரை பத்தி கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லி ஆகணும்ல. அந்த நபர்கிட்ட நம்ம பேசி இருந்தோம் அங்க என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அவர் நாம கிட்ட என்னென்ன விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டாரோ அது உங்கள் பார்வைக்கு.
வணக்கம். நேற்று ரோஹிணி தேட்டரில் வந்து இந்த மாதிரி இஷ்யூ நடந்தது வந்து வீடியோ எடுத்தது எல்லாமே நான் தான். ஸோ அது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் செக்கர்ஸ் எல்லாமே அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நான் என்னோடய ரெஃப்ளெக்ட் சேனல்லேருந்து நான் பைக்காக அங்கே போயிருக்கேன். அங்கே போகும்போது நடிகர்கள் கமிட்டியை சேர்ந்தவங்க டிக்கெட்டோட உள்ளே வராங்க படம் பார்க்கறதுக்காக. டிக்கெட் செக்கர் வந்து அவங்க உள்ளே விடலை. உள்ளே விடாததுக்கு மேலேயும் அவங்க வந்து அடிக்க வந்தாங்க. அண்ட் then அவங்கள போ போ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சீப்பாக பிஹேவ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் மூவ் ஆன் ஆகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போய் அவங்ககிட்ட கேட்டேன், ஏன் என்ன ஆச்சு அப்படின்ட்டு. டிக்கெட் இருக்கா, நான் உள்ளே விட மாட்டேறாங்க அப்படின்னாங்க. சரி வாங்க அப்படின்ட்டு கூப்பிட்டு போயிட்டு நான் அப்போ தான் வீடியோ எல்லாமே எடுத்தேன். அந்த வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ தான் அவர் வந்து எதுவுமே பேசல அப்போ அந்த இடத்துல. அதுக்கு முன்னாடி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினா அந்த வீடியோ எதுவுமே பேசல, போங்க போங்க உள்ளெல்லாம் விட முடியாது அப்படின்னு மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் என்னோட சேனலோட எம்டிக்கு எல்லாமே கால் பண்ணேன். அண்ட் then அதை வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா சுபாஷ் அப்படின்னு ஜேர்னலிஸ்ட் வந்து சென்ட் பண்ணேன். அவங்க எல்லாமே ட்விட்டரில் போட்டு அந்த ட்விட்டர் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகி எல்லா மீடியாலுமே அதை வந்து பேசப்படுது, பேசு பொருளாகுது. பல்வேறு தரப்பில் செலிப்ரிட்டிஸ்லேருந்தும் ஜிவி பிரகாஷ் அவர்கள்லேருந்தும் விஜய் சேதுபதி அவர்கள்லேருந்தும் பல்வேறு தரப்புலேருந்து அந்த வீடியோக்கு வந்து கண்டனங்கள் வந்து எழு எழுது. மேலும் அதுக்காக ரோஹிணி தேட்டர் நிர்வாகம் வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை எல்லாமே விடுறாங்க. நாங்கள் வந்து சின்ன குழந்தைங்க இருந்தனால தான் நாங்கள் வந்து அவங்க உள்ளே விடலை அப்படின்ட்டு. ஆனால் ரீசன் வந்து அங்கே அது இல்லை, அவங்களோட ட்ரெஸ்ஸு யாருன்னு அவங்களுக்கு சொல்லுது, அவங்க வர கம்யூனிட்டி வந்து எ எங்கேருந்து வராங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஒரு தீண்டாமை கடை கடைப்பிடிக்கப்பட்டிருக்கு. மேலும் அங்கே வந்து ஒரு அன்டச்சபிலிட்டி வந்து அங்கே வந்து கடைப்பிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் அங்கே வந்து பிரச்சனையை தவிர அங்கே வந்து உள்ளே வர்றது அதெல்லாமே எதுவுமே இல்லை. அவங்க அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு அவங்க இருக்கிற வீடியோ மாதிரிலாம் எடுத்து ப்ரொமோட்லாம் பண்ணாங்க. ரொம்ப ஆக்சுவலாக ரொம்ப அழுக்கான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னா பத்து ரூபா பாப்கார்னுக்கும் ஒரு படத்துக்குமா அவங்களோட சுயமரியாதை எல்லாத்தையுமே எடுக்கணுமா? அவங்க பிரச்சனை வந்து பத்து ரூபா பாப்கார்னு படம் பார்க்குறது தான் கிடையாது. அந்த இடத்துல அவங்க ட்ரீட் பண்ணப்பட்டாங்களே, ஸோ அதுதான் அவங்க பிரச்சனை. அந்த இடத்துல அதை தாழ்த்தப்பட்டவங்களா, ஒடுக்கப்பட்டவங்களா, நசுக்கப்பட்டவங்களா, தீண்டத்தகாதவர்களா அவங்க வந்து அன்டச்சபிலிட்டியை கடைப்பிடிச்சாங்களா, அதுதான் பிரச்சனை. அவங்க வந்து அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்காம இதுக்கு மேலே நடக்காத ஒரு ஸ்டேட்மெண்ட் விடாமல் இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாமே விட்டுருக்காங்க. ஸோ இது ரொம்ப இதுவான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் படம் முடிஞ்சு அதுக்கப்புறம் படம் முடிஞ்சு அவங்கக்கிட்ட நாங்கள் போய் பேசுகிறோம். இது இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே நடக்குது அப்படின்றாங்க. வாரிசு படத்துக்கும் நாங்கள் இந்த மாதிரிலாம் இது பண்ணியிருந்தோம், எல்லா படத்துக்கும் எங்களை இந்த மாதிரி உள்ளே விடுறதில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் எங்களோட எம்டியும் நாங்களும் எல்லாமே போயிட்டு கேட்குறோம். அங்கே போகும்போது கேமரா உடச்சி போட்டுரும் போயிடு அப்படின்னு சொல்லி தள்ளியெல்லாம் வர்றாங்க. இது ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, சுற்றி எல்லாமே போலீஸ் இருக்காங்க, அவங்க வந்து எதுவுமே பண்ணவும் இல்லை. அதுக்கப்புறமா அது பெரிய விஷயம் வந்து நியூஸ் வந்து அதுக்கப்புறமா சம்மந்தப்பட்ட ஊழியர்கள் மீது வந்து நடவடிக்கை எல்லாமே எடுக்கிறாங்க. அவங்களுமே என்னதான் அவங்க இருந்தாலுமே அவங்களுமே ஒரு ஊழியர்கள் தான். அவங்களுக்கு பின்னாடி ஒரு நிர்வாகம் இருக்குல்ல, அந்த நிர்வாகம் அதை கண்டிச்சிருக்கணும்ல. ஸோ அந்த நிர்வாகத்தை மேலேயும் அவங்க இது பண்ணியிருக்கணும்ல. அதாவது பல டைம் நடந்து நடந்துட்டு வருது அப்படின்னு தெரியும் போது நிர்வாகத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இருக்காதுல்ல. ஸோ அந்த இடத்துல திரும்பவும் அங்கே ஒரு தொழிலாளி தான் அங்கே வந்து பாதிக்கப்படுறாங்க. அவங்க பண்ணது கரெக்டு அப்படின்னு நான் சொல்லலை, அந்த தொழிலாளி பண்ணது தப்பு தான். இருந்தாலுமே அவங்க தூண்டினது யார்? ஸோ அவங்க தானே. ஸோ அவங்க மேலேயுமே இது வந்து ஆக்ஷனுமே எடுத்திருக்கணும். ஸோ கண்டிப்பாக இது வந்து கவர்மெண்ட் பார்வைக்கு போகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பல்வேறு தரப்பு வந்து பேசப்பட்டிருக்கு. இதுக்கு மேலே இந்த மாதிரி எங்கேயுமே தீண்டாமை அன்டச்சபிலிட்டியும் கடைப்பிடிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நேற்று தான் வைக்கமோட நூற்றாண்டு விழா கொண்டாடினோம். அன்றைக்கி பெரியார் வந்து த எல்லா மக்களையும் உள்ளே கூப்பிட்டு போனார். இன்றைக்கி இங்கே வந்து எல்லா மக்களையும் வெளியே துரத்துறாங்க. எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இது? ஒரு நூறு நூறு ஆண்டுகள் கழிச்சும் காலங்கள் கடந்தும் பல நூறு ஆண்டுகள் கடந்து கடந்துமே சாதின்ற வன்கொடுமை வந்து நம்ம கூட அப்படியே ஒட்டிகிட்டே வருது இல்லை. அந்த மனப்பக்குவம் வந்து இன்னும் மாறல. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே மாறணும். அரசாங்கத்துக்கிட்ட வந்து கண்டிப்பாக அவங்களோட பார்வைக்கு போயிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான மக்களுக்கு இதுக்கு மேலே எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி, அப்படி நடந்தால் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி அரசாங்கம் வந்து தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஒரு தரமான சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருக்க, கவனிச்சிங்களா? அதாவது தியேட்டருக்குள்ள செல்போனை எடுத்து நாம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா தியேட்டர் ஊழியர்கள் வந்து அதை பிளாக் பண்ணுவாங்க. ஏன்பா வீடியோ எடுக்கக்கூடாதுப்பா அப்படின்னுவாங்க. ஆனால் இப்போ நிலைமையை பார்த்தீங்களா? அந்த தியேட்டர் நிர்வாகமே உள்ள போயிட்டு அவங்கள அமர வச்சு வீடியோ எடுத்து அவங்களே வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை வாட்ஸ்அப் நிர்வாகமே வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிற அளவுக்கு விஷயம் பெருசா போச்சு பாருங்க. வாட்ஸ்அப் மேல நம்பகத்தன்மை இல்லாம மக்களை இப்ப சந்தேகிச்சிட்ட நேரத்துல அந்த சினாரியோ தான் லைட்டா இப்ப கண்ணு முன்னாடி வந்து போகுது.
மா மானுட குலத்தில் எந்த எந்த பிறப்பின் அடிப்படையில் பேதம் பார்க்கிறதுங்கிறது பெரிய கொடுமை. அவளுக்கு இந்த இந்த மண்ணின் இந்த மண்ணில் பிறந்திருக்கிற எல்லாருக்கும் உரிமை இருக்கு. திரையரங்குகளை விடாம மிகப்பெரிய கொடிய தீண்டாமை. திரையரங்கை இழுத்து மூட வேண்டியது தானே.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நரிக்குறவர்கள் யாருக்கிட்ட காசு கேட்குறாங்களா? நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க, சத்தியமான வரைக்கும் பார்த்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நரிக்குறவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை விற்பாங்க, விற்று அது மூலமா பணம் சம்பாதிப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த சேஃப்டி பின்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஒரு ரோ ரோவா அடுக்கி வச்சு ரொம்ப கம்மியான விலைங்க. இதெல்லாம் நீங்க பெரிய பெரிய கடைக்கு போய் வாங்கினீங்கன்னா பயங்கரமா சொல்லுவாங்க. அவங்க கிட்ட அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டு போக முடியும். இது மாதிரி சின்ன சின்ன பொருட்களை விற்று அதன் மூலமா காசு சம்பாரிச்சு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க யார்கிட்ட போய் பிச்சை கேட்டாங்க? ஸோ அவங்களை இப்படி கேவலமா பாக்குறதுக்கும், ஏமா நீ உள்ள போனா காசு கேட்போமா அப்படின்னு சொல்றதுக்கும் இடமே இல்லையே. ஆக்சுவலா இந்த விஷயத்தை ஏன் அவ்வளவு பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம் தெரியுதா? இதை ஒரு உதாரணமா எடுத்துக்கணும். இது போல ஒரு குறிப்பிட்ட தரப்பினருக்கு எதிராக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது, தண்டனை கன்ஃபார்ம் அப்படின்றத ஆணித்தரமா உணர வைக்கணும். அப்பதான் இது போல தப்பு நடவடிக்கை நடக்காது. இதுக்காக தான் இந்த விஷயத்த இவ்வளவு பெருசா எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஊழியர்கள் செய்யற தவறுக்காக ஒட்டுமொத்த நிர்வாகமும் தலைகுனிவை சந்திக்க நேரிடும்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்படியே லிட்டரலா இங்க நடந்திருக்குங்க. ஏன்னா அந்த ஊழியர் செஞ்ச விஷயத்துக்கு அந்த ரோஹிணி தேட்டர் நிர்வாகம் இப்ப எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஊழியர் எப்படி நடந்துக்கிறாருன்றதை பேஸ் பண்ணி தான் அந்த குறிப்பிட்ட கம்பெனியா இருக்கலாம், இல்லை தியேட்டர் நிர்வாகமாக கூட இருக்கலாம், அதோட குட்வில் அமையும். இவ்வளோ வருஷமா ரோஹிணி திரையரங்கம் சம்பாதிச்சு வச்சிருந்த குட்வில் இருக்குல்ல, நல்ல பேரு, அது இந்த ஒரு விவகாரத்துல சுக்குநூறாயிருக்கு. இந்த குட்வில் அவங்க இழந்த குட்வில்ல திரும்ப எப்படி அவங்க மீட்க போறாங்க அப்படின்றதான் அடுத்த கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எங்க படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் இருந்தா போதும் தானே, தோற்றம், இந்த உடை அணிகிற ஸ்டைல் எல்லாம் தேவையா என்ன? ஏன்னா சமீபத்தில் கூட நம்ம சென்னையில் நடந்த இன்னொரு கூத்து தான், லுங்கி அணிஞ்சிட்டு போனாருன்னு சொல்லிட்டு மனுஷன் கையில டிக்கெட் வச்சிருக்காப்புல, ஆனா உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. இதெல்லாம் என்ன கொடுமை. அதே மாதிரி தான் இப்ப இங்க நடந்திருக்கு பாருங்க, அதையும் பார்க்க முடியுது. இந்த ஒரு புத்தகத்தை அதோட கவரை மட்டும் வச்சு ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இது உண்மைங்க. இது இப்ப வரைக்கும் படிச்ச ஒரு சிலருக்கே புரிய மாட்டுது அந்த ஊழியர் ஏமாத்திரம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்ப இந்த தியேட்டர் நிர்வாகம் இது போல ஆக்ஷன் எடுக்கலாம்னு வச்சுங்க, ஏமா நீங்களா உள்ள போக கூடாதுமா, நீங்களா காசு கீசு கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மட்டும் சொல்லல, மற்ற எல்லா தேட்டரும் சேர்த்தே சொல்றேன். அது மாதிரி யாராவது முடிவு எடுக்கலாம்னு வச்சுக்கோங்க, ரசிகர் யாராவது ஒருத்தராவது புகார் பண்ணியிருக்கணும். எங்க அவங்களாம் உள்ள வந்தா காசு கேட்டு டார்ச்சர் பண்றாங்க, படமா கூட மாட்டாங்க, அது ஏன்னா ஒருத்தராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். ஒரு ரசிகராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? இல்லையே, ஒருத்தரோட கம்ப்ளைண்ட் பண்ணதில்லை. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா அங்க நடந்த விஷயங்களை, ரோஹிணி தேட்டர்ல நடந்த விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது ரசிகர்கள் தான். அப்படி இருக்கிறப்ப ரசிகர்களே ஒரு விஷயத்த சொல்லல, ஆனா அவங்க எங்க இருந்து கஷ்டப்பட போறாங்கன்னு தியேட்டர் நிர்வாகம் இந்த அளவு இறங்கி வந்து இந்த மக்களை உள்ள விடக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதான் என்னத்தை சொல்றது. அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயங்க, ஒட்டுமொத்த இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா சமூக நீதியை மற்ற மாநிலங்களுக்கு கற்பிக்கிற இடத்துல இருக்கிறது தான் தமிழ்நாடு. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டுல இது போல விஷயம் நடக்குதுன்னா சும்மாவா விடுவோம்? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.